ஹாய் ராஜேஷ். இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, உலகளவில் பல்லுயிர் பாதுகாப்பில் ஈடுபடும் நிறுவனங்கள். இந்த பயோடைவர்சிட்டி கன்சர்வேஷன்ல இந்த உலகத்துல என்னென்ன நிறுவனங்கள்லாம் ஈடுபடுறாங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதுல முக்கியமான நிறுவனங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா W W F, World Wildlife Fund for the Nature அப்படிங்கிற அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல உருவாக்கியிருக்கிறாங்க. ஹெட் குவார்டர் வந்து சுவிட்சர்லாந்து கிளாண்ட்ல இருக்கு. அடுத்து ஐயூசிஎன் அப்படிங்கிற அமைப்பு, International Union of Conservation of Nature அப்படிங்கிற அமைப்பு நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றுல இருந்து ரெட் டேட்டா புக் அப்படிங்கிற ஒரு புக்கை ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரெட் டேட்டா புக் அப்படிங்கிறது உலக லெவல்ல என்டேஞ்சரஸ் ஸ்பீசிஸ் ஒரு எட்டு வகையாக பிரிச்சிருப்பாங்க. ஆஹ் என்னென்ன அழியக்கூடிய உயிரினங்கள், அழியும் நிலையில் உள்ள உயிரினங்கள், அழிந்த உயிரினங்கள், இந்த மாதிரி பிரிச்சு லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்பாங்க. அதுல முக்கியமான உயிரினங்கள் என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கறத நீங்க கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்து சைட்ஸ். சைட்ஸ் அப்படிங்கிற அமைப்பு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமான தாவரங்கள் மற்றும் விலங்குகளை பாதுகாக்கிறதுக்காக உலக லெவல்ல ஃபண்டு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. Convention on the International Trade in the Endangered Species and the Wild Fauna and Flora. இதோட ஹெட் குவார்டர் வந்து சுவிட்சர்லாந்து ஜெனிவா சிட்டியில இருக்கு. ஓகே, நன்றி. Thank you.